We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, periyar நூலகத்தில் கண் திருஷ்டி பொம்மை மாட்டப்பட்டுள்ளது அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. அது என்ன, அதன் பின்னணி என்ன, இந்த கண் திருஷ்டி பொம்மையின் பின்னாடி இருக்கக்கூடிய வரலாற்று செய்திகள் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும் பத்தி தான் விரிவாக நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்றாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. periyar நூலக கட்டடத்தில் கந்திருஷ்டி பொம்மையை மாட்டியிருக்கிறாங்க. எவன் மாட்டினான்னு தெரியல. அங்கே ஏதோ ரிப்பேர் வேலைலாம் நடந்துகிட்டு இருந்திருக்கு, அந்த இடத்துல மாட்டி வச்சிருந்துருக்கிறாங்க. ஒருவேளை அந்த ரிப்பேர் பண்ணுற கான்ட்ராக்டர் எவனும் மாட்டிட்டானா என்னன்றது தெரியல. அது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பெரியாரின் கருத்துக்களுக்கு நேரடி விரோதமான ஒரு செயல் இந்த கந்திருஷ்டி பொம்மையெல்லாம். அதாவது இப்போ என்னை போன்றவர்கள் ஒரு சில இடங்கள்ல சரி சாமி கும்பிட்டா கும்பிட்டு தொலை போ அப்படின்னு விட்டுருவோம். அதை பற்றி பெருசாக ரொம்பலாம் ப்ரெஷர் போடுறது கிடையாது. அதுக்கும் உடனே என்ன சொல்லிடுறதுன்னா, இந்த ஆள் வந்து இவர் சாமி கும்பிட மாட்டாரு, ஆனால் இவர் பொண்டாட்டியை விட்டு சாமி கும்பிட சொல்லி அந்த பலனை வாங்கிடுவாரு. அங்கே என்ன வெள்ள நிவாரண நிதி கொடுக்கறதுக்கு கியூ நிற்கிற மாதிரியும் கடவுள் கடவுள்கிட்ட போய் எல்லாரும் வாங்குறதும் அது எனக்கு வேணாம் அப்படின்னு நான் சொல்லிட்டு அவங்க பொண்டாட்டியை அனுப்பி வாங்கிட்டு வந்த மாதிரி ஒரு இது பேசிட்டு இருப்பாங்க. லூசுத்தனமான, அதாவது நம்பிக்கையை விட்டு வெளியே வர இயலாதவர்களை ஒன்றும் செய்ய முடியாது. நாம் வந்து தொடர்ச்சியாக இந்த பகுத்தறிவு மற்றும் கடவுள் மறுப்பு கருத்துக்களை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அது உங்கள் அறிவுக்கு சரி என்று பட்டு நீங்க மாறும்போது தான் முழுமையான நாத்திகராக பகுத்தறிவுவாதியாக மாற முடியும். அப்படி இல்லாமல் ஒருவர் சொன்னதுக்காக இன்னொருத்தர் மாறுறதுன்றது வந்து பகுத்தறிவு கிடையாது. அது மதம் வேண்டாம் மாறலாம். நான் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வந்து இந்துவாக பிறந்தேன், ஒரு கிறிஸ்தவனாக நான் மாறுறேன்னு வச்சுங்களேன், என் மனைவி என் பிள்ளைங்க எல்லாரும் உடனே மாறிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு. இல்லை நான் வந்து ஒரு இஸ்லாமியனா மாறுறேன்னு சொன்னால் அப்படியே குடும்பத்தோடு எல்லாரும் மாறிடுவாங்க. மறுநாள்லேருந்து உன் பொண்டாட்டியே எனக்கு ஞாபகப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க, ஏங்க தொழுகைக்கு நேரமாச்சு போய் தொழுகையில உட்காருங்க அப்படின்னு. அது ஈஸி. ஒரு நம்பிக்கையை மாற்றிக்கொள்வது ஈஸி. அந்த நம்பிக்கையை வேண்டான்னு தூக்கி போட்டுட்டு அந்த இடத்துல வேற எதையும் வைக்காம இருக்கிறது தான் கஷ்டம். அதுதான் பெரியாரே வந்து கலைஞர் வந்து தமிழ்தாய் வாழ்த்துன்னு கொண்டாந்து அறிமுகப்படுத்தும் போது சொன்ன periyar சொன்ன வார்த்தைகள் என்னன்னா, ஒரு பைத்தியக்காரத்தனத்தை எடுத்துட்டு இன்னொரு பைத்தியக்காரத்தனமா அப்படின்னு கேட்டார். அப்ப கலைஞர்கிட்ட கேட்டப்ப கலைஞர் என்ன சொன்னாருன்னா, அவரு ஐயா அப்படிதான் சொல்லுவாரு, நாம இதை இப்படிதான் செஞ்சாகணும், இது மக்களுக்காக செய்ய வேண்டிய விஷயம். நாம தமிழ் தாய் வாழ்த்துன்னு ஒண்ணு வைக்காம விட்டோம்னா திருப்பி கடவுள் வாழ்த்துல தான் வந்து நிற்பான் ஒவ்வொரு அரசு நிகழ்ச்சியிலையும், அதுக்காகத்தான் தமிழ் தாய் வாழ்த்துன்னு சொன்னார். சரி, இப்ப இந்த கண் திருஷ்டி பொம்மை இது என்ன கதை இது பின்னாடி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வேறு ஒன்றும் இல்லை. நாம இந்த எண்ணாயிரம் சமணர்கள் கொல்லப்பட்டார்கள்னு ஒரு கதையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் தெரியுங்களா? திருஞான சம்பந்தர் வந்து இப்படி கழுவில் ஏற்றி கொன்றார் அப்படின்னு நிறைய கோயில் சிலைகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இது மாதிரி கழுவேற்றம் அந்த சிற்பங்கள்லாம் நம்ம பார்க்கலாம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா த நம்ம திருவண்ணாமலை பக்கத்துல வந்தவாசின்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அதை சுற்றி உள்ள பகுதிகளில் கிராமங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தமிழர்கள் சமணர்களாக உள்ளவர்கள். அதாவது சமண மதம் வந்து இப்போதைக்கு ஜெயின் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும் வட இந்திய மார்வாடிகள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் நம்ம பார்த்துருப்போம். ஆனா பிறப்பால் தமிழராகவே இருந்தும் சமண மதத்தை பின்பற்றக்கூடிய மக்களை நீங்க எங்க பார்க்கலாம்னா வந்தவாசியை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் பார்க்கலாம். அவங்க அவங்களாம் வந்து தங்களை திகம்பர சமணர்கள் அப்படின்னு சொல்லிப்பாங்க. திகம்பர சமணர்கள்னா கொஞ்சம் கடுமையாக அந்த சமண தத்துவங்களை கடைபிடிப்பவர்கள். சுவேதாம்பரா அப்படின்னு இன்னொரு பிரிவு இருக்கு. அவங்க வந்து அதிலே கொஞ்சம் ஆஹ் கம்மியாக கடைபிடிக்கக்கூடியவர்கள், ரொம்ப கட்டுப்பாடுகள் இல்லாம அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த சமணர்களுக்கும் இந்த திருஷ்டி பொம்மைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றீங்களா? வேற ஒன்றும் கிடையாது. ஒரு காலத்தில் இந்த சமண பௌத்த மதங்களை விட்டு வெளியேறி சைவ வைணவ பார்ப்பனிய மதங்களுக்கு மக்கள் மாறும்போது, அந்த மன்னர்கள் மாறியதால் மக்களும் மாறும்போது என்ன நடந்ததுன்னா, அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டது. பௌத்தர்களையும் சமணர்களையும் புடிச்சிட்டு வந்து வெட்டுங்க, வெட்டினீங்கன்னா உங்களுக்கு பரிசுகள் கொடுக்கப்படும் அப்படின்னு இருந்தது. வட இந்தியாவில புஷ்யமித்திர சுங்கன்னு அந்த சுங்க வம்சத்து மன்னன் இருந்த காலத்தில் என்ன நடந்ததுன்னா, வயல்களில் இல்ல குதிரை வண்டிகளில் புத்த துறவிகள் பூட்டப்பட்டு அவங்கள வண்டிகளுக்கு வச்சிருக்கிறாங்க. ஆடு மாடுக்கு பதிலாக அவங்கள கட்டி சவுக்கால் அடிச்சு வண்டி இழுக்க வச்சிருக்கிறாங்க. வயல்ல நிலத்தை உழ வச்சிருந்திருக்காங்க.
அந்த புஷ்யமித்திர சுங்கனே வந்து அறிவிச்சது என்னன்னா, ஒவ்வொரு பௌத்த துறவியின் தலையை வெட்டிட்டு வந்தனாலும் அந்த ஒவ்வொரு தலைக்கும் இவ்வளவு காசு தரப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க தெரியுங்களா, ஒரு பழமொழி, ஒத்த பாப்பானை பார்த்தா ஒத்த பாப்பா எதிரில் வந்தான்னா போற வேலை வேலை விளங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த பழமொழியை உருவாக்கியது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற யாரும் இல்லை, சமணர்கள் உருவாக்கினது. ஏன் அப்படின்னா, இவர் வெளியே வரும்போது எதிரில் ஒரு ஒத்த பார்ப்பனர் வந்தான்னா அவன் இவனை அடையாளம் கண்டுக்கிட்டு இந்த இடத்துல ஒரு பௌத்தர் இருக்கான்னு போய் ஆளுங்களை கூட்டு வந்து இவனை போட்டு தள்ளுவான். அதனாலதான் அவசரமா வெளியே ஒத்த பாப்பா வந்தான்னு வீட்டுக்குள்ள போயிடுவாங்க அப்படின்னு. எல்லா சில மூட நம்பிக்கைகள் எல்லாத்துக்குமே பின்னாடி ஒரு வரலாற்று செய்தி இருக்கும். அது அன்னைக்கு ரிலவெண்ட்டு, இன்னைக்கு அது ரிலவெண்ட் கிடையாது. புரிஞ்சுதுங்களா? அன்னைக்கு ரிலவெண்டா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இன்னைக்கு ரிலவெண்டா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அன்னைக்கு ஏன் ரிலவெண்டா இருந்ததுன்னா, பௌத்தர்களும் சமணர்களும் தாங்கள் வெளியே செல்லக்கூடிய நேரத்தில் உள்ள யாராவது வந்தாங்கன்னா அது மாதிரி வர்றதை பார்த்துட்டாங்கன்னா உடனே உள்ள போயிடுவாங்க. கேட்டா சமணம் சரியில்லை அப்படிம்பாங்க. அதுக்கு நம்ம சகுனம் சரியில்லைன்னு சொல்றோம். அதுக்கு அர்த்தம் வந்து அப்போ இருந்த அர்த்தம் வந்து சமணம் சரியில்லை அப்படிம்பாங்க. அந்த சமணம் சரியில்லைன்னு சொன்னதுதான் சகுனம் சரியில்லைன்னு பின்னாடி மாறிடுச்சுன்னு வைங்க. அப்ப என்ன நடந்திருக்கு? இந்த புத்த மதத்துவ புத்த மதத்தை சேர்ந்த பிக்குகள் இல்லை மக்கள் அவர்கள் தலையை வெட்டி அவர்களை அவமானப்படுத்தும் விதமாக அவர்கள் இறந்த தலையில நாமத்தை போட்டு அந்த நாக்கு சில இறந்தவனின் நாக்கை பிடிச்சி வெளியே இழுத்து அப்படி வச்சு கொண்டு போய் கொடுப்பாங்க. அந்த நாக்கை தான் நீங்க பாத்தீங்கன்னா அந்த கந்திருஷ்டி பொம்மையில அந்த நாக்கு அப்படி நீட்டிட்டு நிற்கிறது, கண்ணு முழிச்சுக்கிட்டு இருக்கிறது, அந்த தலையில நெத்தியில நாமம் போட்டிருக்கிறது. இன்னொரு வகையான திருஷ்டி பொம்மையும் நீங்க பார்க்கலாம். அந்த திருஷ்டி பொம்மையிலையும் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாக்கு வெளியே நிற்கும், கண்ணு பெருசா இருக்கும், நாமத்துக்கு பதிலாக விபூதி பூசியிருக்கும், இந்த மூணு பட்டை பூசின மாதிரி பூசியிருக்கும். அப்படி கொல்லப்பட்டவர்கள் எல்லாம் யாருன்னா சமண மதத்தை சேர்ந்தவர்கள். நீங்க அதை பார்க்கக்கூடிய இரண்டு வகையான திருஷ்டி பொம்மை பார்க்கலாம், கூகுள் பண்ணி பாருங்க. நாமம் போட்ட திருஷ்டி பொம்மை இருந்ததுன்னா அது பௌத்த அடையாளம். பட்டை போட்ட திருஷ்டி பொம்மையாக இருந்தால் அது சமணத்தின் அடையாளம். சமணர்களையும் பௌத்தர்களையும் கொன்று அவர்கள் தலையை அதில் வச்சு கொண்டு போய் கொடுத்து பரிசு வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த ஆரத்தி கரைக்கிறாங்கன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுவும் வேற ஒன்றும் கிடையாது. இந்த தலையை கொண்டு போய் கொடுத்த உடனே அந்த தட்டோட வருவாங்க வீட்டில். வந்த உடனே வெற்றி திலகம் அப்படின்னு அந்த ரத்தத்தை தொட்டு நெத்தியில பூசுவாங்க.
அது போய் போய் கடைசியில் எப்படி வந்துருச்சு, ஆர்த்தி கரைச்சி நெத்தியில பூசி உள்ள கூப்பிட்டாதான் நல்லது. இது வந்து ஒருத்தனை வெட்டி கொண்டுட்டு வந்துட்டான் அப்படின்றத கொண்டாடுறது விதமாக இருந்த ஒரு சடங்கை வேறு ஒரு சடங்காக மாற்றி, புதுசாக கல்யாணம் ஆகி வந்த பொண்ணு மாப்பிள்ளையன்னா ஆர்த்தி சுற்றி தான் உள்ள கூட்டு போனோம் அப்படின்லாம் எல்லாமே மூட நம்பிக்கையின் அடிப்படையில வந்தது. கடவுள் நம்பிக்கையாவது பரவாயில்ல இருந்துட்டு போகுது. இந்த மூட நம்பிக்கைகளை வச்சுட்டு கட்டிட்டு அழுவாதீங்க. இந்த மூட நம்பிக்கைகள் பல விதம். இந்த மாதிரி திருஷ்டி பொம்மை வைக்கிறது, ஆர்த்தி சுத்துறது, அப்புறம் புது ஆடைகளில் மஞ்சள் தடவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உடுத்துவேன்னு சொல்றது. எதனால மஞ்சள் த தடவுறாங்க? வேற ஒன்றும் இல்லை, இந்த ஆடையை நெய்து தைத்து கொடுத்தவன் ஒரு சூத்திரன். அந்த சூத்திரன் தொட்ட துணியை நான் தொட்டேன்னா எனக்கு தீட்டாயிடும் அப்படின்னு பார்ப்பனர்கள் வந்து அந்த புதிய உடைகள்ல மஞ்சளை தேய்ச்சி குங்குமத்தை வச்சு தீட்டு கழிச்சு அதுக்கப்புறம் அவன் போட்டுக்கிறான். அதை பார்த்து நம்மளும் போட்டுக்கிறோம். அதே மாதிரி மஞ்சள் தடவி தான் ஆடைகள் உடுத்துவது அப்படின்னு முட்டாள்தனமா நினைச்சிட்டு இருக்கிறோம். பேருக்கு தான் நம்மளுக்கு வந்து கல்விக்கு கடவுள் சரஸ்வதினு வச்சிருக்கோம். அந்த சரஸ்வதி சூத்திரர்களுக்கு எட்டாத ஒரு க படிப்பு. ஸோ மீண்டும் மீண்டும் நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை தயவு செய்து புரிஞ்சுங்க. நீங்கள் கடவுள் நம்பிக்கையாளராக இருப்பதில் கூட பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளை எல்லாம் கடைபிடிக்காதீங்க. இதில் இதுல வந்து சயின்ஸ் இருக்கு, வெங்காயம் இருக்கு, விளக்கெண்ணெய் இருக்குன்னு ஏதாவது கதை விடுவாங்க. அங்கேருந்து ஒரு ரேடியேஷன் வருது, அந்த ரேடியேஷனை தடுக்கிறதுக்கு அந்த திருஷ்டி பொம்மையை மாட்டி வச்சிருக்கிறோம். அந்த திரு அது ஒரு சில இடங்கள்ல என்ன பண்ணியிருப்பாங்க, தலையை வெட்டி அந்த தலையவே தூக்கி மாட்டி வச்சிருந்துருப்பாங்க. புரியுதுங்களா? அப்போ இந்த அடையாளங்கள் பூராமே என்னது, ஒரு மத துவேஷத்துக்கான அடையாளம். பௌத்தத்தின் மீதும் சமணத்தின் மீதும் சைவம் மற்றும் வைணவ மதத்தை சேர்ந்தவர்கள் வைத்திருந்த அளவுக்கு மிஞ்சிய ஒரு வெறுப்பை காட்டக்கூடிய ஒரு வழிமுறையாக வச்சிருந்தாங்க. அந்த வழிமுறையை ஒரு புனித சடங்கு, எங்க பாரம்பரியம், எங்க புண்ணாக்கு, நாங்க வந்து வீட்டு வீட்டு வாசல்ல திருஷ்டி பொம்மை வைக்கலன்னா கண்ணு பட்டுரும், கண் திருஷ்டி பொம்மை அப்படின்னு எதையாவது உளறிட்டு இருக்காதீங்க. இந்த உளறல்களை நிப்பாட்டி தொலைங்க. அந்த periyar நூலகத்தில் எந்த அறிவாளி கொண்டு போய் அந்த திருஷ்டி பொம்மையை மாட்டினானோ தெரியல, அவனை கூப்பிட்டு ரெண்டு அப்பு அப்பி அந்த பொம்மையை தூக்கி கழட்டி தூர போடுங்க. அரசு அதிகாரிகளுக்கு நாம் வைக்கக்கூடிய வேண்டுகோள் இதுதான். ஏதோ கவனக்குறைவில் யாரோ ஒருத்தர் செஞ்சிருக்கலாம், இருந்தாலும் அது பெரியாரின் கருத்துக்களுக்கு மிகவும் அவதூறு செய்யக்கூடிய ஒரு செயல். இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.